Hey, excuse me, Mister Kandasamy, ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy, ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.
Hello, நீங்கள் தானே Son of Cycle Kadai Kanthasamy?
Yes, நான் தான். உங்களுக்கு எப்படி தெரியும் நான் தான் அதண்டு? எங்கே இருக்கிறீங்கள்?
எனக்கு உங்களை தெரியும், உங்களுக்கு என்ன தெரியுமோ தெரியாது. நான் மிசிசாகாவில் இருக்கிறேன்.
அப்போ நீங்கள் ஊரில் எந்த இடம்? யாழ்ப்பாணமோ?
நாங்கள் யாழ்ப்பாணம் இல்ல, கொஞ்சம் கிட்டத்தான், பாஷூர்.
அப்போ பாஷூர் அந்தோனியார் கோயிலுக்கு பக்கத்துலேயே உங்களோட வீடு?
இல்லை, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல.
என்ன என்ன கேட்டாலும் கொஞ்சம் கிட்ட கொஞ்சம் பக்கத்தில் என்று சொல்றீர்கள். அடுத்து பக்கத்தில் வந்து கதைப்பீங்கள் போல.
நான் பக்கத்துல என்று சொன்னது ஈச்சி மோட்டார் ரோட்ல எங்கட வீடு என்று சொன்னேன் நான்.
ஓ, அப்போ அந்த ஈச்ச மோட்டர் ரோட்டில் இருந்த அந்த விதானியார் வீட்டுக்கு பக்கத்துலேயே உங்களோட வீடு. அந்த விதானியார்ட்ட பேரை மறந்து போனேன். சரி, என்னத்துக்கு இப்போ ஃபோன் பண்ணினீங்கள்?
நீங்கள் எப்ப Srilanka போறீங்கள்?
நான் Srilanka போகணுன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
ஒருத்தரும் சொல்லல. அன்றைக்கு ஒரு கெட் டுகெதர் பார்ட்டியில நீங்கள் முப்பது வருஷத்துக்கு பிறகு நான் Srilanka போறேன்னு யாருக்கோ சொல்லி கொண்டிருந்த நீங்கள், அது எனக்கு கேட்டது.
ரியலி? நீங்கள் இந்த டேபிளில் இருந்து நீங்களே அந்த சிவப்பு கலர் சாரி நீங்கள் தானே?
நோ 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 நோ, அந்த டேபிள்ல நான் இருக்கேன்ல, பக்கத்து டேபிள்ல இருந்து நான். மற்றது எனக்கு சாரி வியா பண்றது பிடிக்காது.
ஓ, அப்போ நீங்கள் canada வந்து கனகாலம் போல அடக்கு, அல்லது நீங்கள் இந்தியா பிறந்த நீங்க?
No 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 no, I came here in two thousand eighteen. அதை விடுங்க, எப்போ போறீங்க Srilanka க்கு?
ஏன் நீங்களும் கூட வர போறீங்களே?
நோ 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 நோ, எனக்கு இப்போ ஸ்ரீலங்கன் கிளைமேட் ஒத்து வராது. You know, எனக்கு கணக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்.
அது எனக்கு விளங்குது. பக்கத்து டேபிள்லேருந்து கதைச்சு நானே உங்களோட ஃப்ரெண்டாக வரேக்க உங்களுக்கு எத்தனை ஃப்ரெண்ட் இருப்பினம்?
So you are my friend என்று சொல்றீங்களே, அப்ப இந்த ஃப்ரெண்டுக்காக நீங்க Srilanka க்கு ஒரு சின்ன பார்சல் கொண்டு போக மாட்டீங்களே?
என்ன பெரிய பாசலோ சின்ன பாசலோ?
நான் இந்த ஃபேஸ்புக்கில் போடுற படங்களை பார்த்துட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சொல்றவே இந்த உடுப்பு செலெக்ஷன் நல்லா இருக்கிறதுன்னு சொல்லி, அதுதான் ரெண்டு மூணு உடுப்புகளை என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தந்து விடலாம் என்று நினைக்கிறேன்.
நீங்கள் போட்டு உடுப்பு தர போறீங்களா இல்லை புது உடுப்போ தர போறீங்க?
நான் புதுசா வேண்டி ரெண்டு மூணு ஃபங்க்ஷனுக்கு தான் போட்டேன். நான் லேபிள் கூட கலட்டையில அதை தந்து விடுவோம்னு பார்க்கிறேன். மற்றது நான் canada வந்தோடனே இந்த மம்ஸ் இந்த ரிலேட்டிவ்ஸ், டேட் இந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து எனக்கு சாரீஸ் தான் கிஃப்டா தந்தவ. அதுகளையும் வச்சிருக்கிறேன், அதுகளையும் ஒருக்கா தந்து விடுவோம்னு பார்க்கிறேன்.
என்ன நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு கதைக்கிறீங்கள் போல எனக்கு.
நீங்கள் எல்லாத்தையும் வடிவா நோட் பண்ணுறீங்க. How you miss me at the party?
அதுதான் எனக்கும் தெரியல. இப்போ என்ன சாப்பிட்றீங்கள்?
எனக்கு சாக்லேட்ஸ், கேண்டீஸ் என்றால் நல்லா பிடிக்கும்.
அப்போ நீங்கள் சபியா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இரண்டு சொன்னால் இந்த ஸ்வீட் சாப்பிட்ற எல்லாரும் சபியா இருப்பினம் என்று சொல்லுறவ.
ஓ ரியலி, அப்படியா சொல்றீங்க? நான் மட்டுமில்லை, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சபிதான்.
அப்போ சாக்லேட்டும் கேண்டீஸும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேலே எல்லாருக்கும் கனடாவிலேருந்து நான் கொண்டு போகணுமென்று நீங்கள் நிற்கிறீங்கள என்ன?
நீங்க சரியான ஸ்மார்ட் தான், பிடிச்சிட்டீங்கள என்ன? உடுப்புகளோட கொஞ்சம் சாக்லேட்ஸும் கேண்டிஸும் தந்து விடட்டுமா உங்கள்ட்ட?
உங்களுக்கு இல்லாத உதவியே. அதோட என்ன உங்களோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி போட்டீங்க. அப்போ நான் கொண்டு போகாமல் விடுவேனே.
So sweet. அன்றைக்கு மம்மியோடையும் டேடியோடையும் கதை கேட்க கொஞ்சம் இழைச்சி இழைச்சி கதைச்சவ சரியா களைக்கினும் கொஞ்சம் வைட்டமின்ஸ் தந்து விடும், அதுக்கும் கொண்டு போவீங்களே. ஏனெண்டா ஸ்ரீலங்கன் வைட்டமின்ஸ் எல்லாம் சில வேளையில எக்ஸ்பைரி டேட்டுக்கு பிறகு விற்கிறாங்களாம்.
நோ ப்ராப்ளம், நான் கொண்டு போகிறேன். ஆனால் பாருங்க, இவ்வளவு சாமானும் நான் ஏர்போர்ட்டில் கொண்டு போயிருக்கல, நான் தனியாக தானே போகிறேன். அதோட பாருங்கோ, இந்த ஏர்போர்ட்டில் சில வழியில் கேட்கலாம், நீ தனியாக போகிற, இவ்வளவு பேக் இவ்வளவு சாமான்களையும் கொண்டு போகிறேன்னு கேட்கலாம். அதால் பாருங்க, நீங்கள் அந்த சாமான்கள் பர்ச்சேஸ் பண்ணின அந்த கிரெடிட் கார்டு பில்லையும் இதில் வச்சு விடுங்கோ. அதோட உங்களோட கிரெடிட் கார்டையும் ஒருக்கா படம் எடுத்து ஒருக்கா அனுப்பி விடுங்கோ. ஏன்னு சொன்னால் பாருங்க, சில வேளையில் இப்போ ட்ரம்ப் வந்தபடியால் புது புது லோக்கல் வரலாம். அப்போ அதால் வந்து நான் உங்களுக்கு தான் கொண்டு போகிறேன்னு சொல்கிறதுக்கு ஒரு ப்ரூவாக இருக்கும் என்ன.
நீங்கள் எப்போ அப்ப Srilanka போறீங்க?
நான் இப்படி ஒரு ஒன் மந்தில் போவேன். நான் இந்த அட்ரஸ் ஒருக்கா டெக்ஸ்ட் பண்ணி விடுறேன். நீங்கள் கொண்டு வந்து என்னென்ன திங்ஸ்கள் கொண்டு கொடுக்கணுமோ நீங்கள் கொண்டு வந்து வீட்டை கொண்டு வந்து ட்ராப் பண்ணி விடுங்கோ.
Months later.
Hello, நீங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட், நல்ல ஒரு ஆளுன்னு நினைச்சுத்தானே Srilanka வுக்கு சாமான்கள் கொண்டு போவீங்களோன்னு கேட்டுத்தானே உங்கள்கிட்ட கொண்டு வந்து சாமான் தந்தேன் நான். இப்படி செய்து போட்டு இருக்கிறீங்களே.
ஹலோ, நீங்கள் யார் கதைக்கிறீங்களோ எனக்கு தெரியல.
யார் கதைக்கிறதோ இப்படி சொல்றீங்க? Srilanka வுக்கு நான் சாக்லேட், Srilanka வுக்கு இவ்வளோ இவ்வளோ சாமான்கள் எல்லாம் தந்து வரேன் கொண்டு போறீங்களோன்னு கேட்க நீங்கள் எல்லாம் ஓம்புண்டு தானே சொன்ன நீங்கள். போன மாசம் கொண்டு வந்து உங்களோட வீட்டை ட்ராப் பண்ணினான். இப்ப பாருங்க நீங்கள் என்ன செய்து வச்சிருக்கிறீங்களேன்னு சொல்லி. எந்த கிரெடிட் கார்டுல இல்லை நீங்கள் உங்களோட ஃப்ளைட் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணியிருக்கிறீங்க. யார் கதைக்கிறேன்னு கேட்குறீங்க இப்ப? அதுவும் ஏற்கனவே டிக்கெட் புக் பண்ணாம பிசினஸ் கிளாஸ் எல்லாம் டிக்கெட் புக் பண்ணிருக்கிறீங்க இந்த கிரெடிட் கார்டுல.
இங்கே வாங்கோ, நான் Srilanka வுக்கு போக வலிக்கிட்டது ஒரு சின்ன பேக்கோட. நீங்கள் Srilanka வுக்கு கொண்டு போய் கொடுங்கோன்னு சொல்லி என்னட்ட கொண்டு வந்து தந்தது ரெண்டு பெரிய சூக்கேஸ். இப்போ எனக்கு சொல்லுங்கோ, உங்களோட ரெண்டு பெரிய சூக்கேஸையும் நான் Srilanka வுக்கு கொண்டு போகிறதுக்கு நானே இந்த கிரெடிட் கார்டில் டிக்கெட்டை புக் பண்ணணும். அதோட பாருங்கோ, ஒரு பிஸ்னஸ் மேன் எக்கனாமிக் கிளாஸில் போகிறது நல்லாவே இருக்கும். அதோட பாருங்கோ, மற்றவன் எங்களுக்கு செலவழிக்கிறான்னு சொன்னால் பிஸ்னஸ் கிளாஸில் இல்லை, தனி ஃப்ளைட்டில் கூட போகலாம். சரியே?
Hey, excuse me, Mister Kandasamy. ஒரு காஃபி குடிப்போம், come with me. Excuse me, Mister Kandasamy. ஒரு லாங் டிரைவ் போலாம், come with me.